ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பிரபல ஜோதிடர் ராமகிருஷ்ண ஆச்சாரியார் அவர்களின் கணிப்பின்படி கன்னி ராசிக்காரர்களுக்கான செப்டம்பர் மாத கடைசி 20 நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெறப்போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது செப்டம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் பல முக்கிய கிரகங்களினுடைய பெயர்ச்சி நடைபெறுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த செப்டம்பர் மாதத்தில் தமிழ் மாதமான புரட்டாசி மாத பிறப்பும் பௌர்ணமி திதியும் இணைந்து வருகிறது. மேலும் பார்த்தீங்க அப்படின்னா சந்திர கிரகணமும் மகாலயபட்ச ஆரம்பமும் இணைந்து வருகிறது. இந்த மாதிரி பல முக்கியமான நிகழ்வுகள் இணைந்து வரக்கூடிய ஒரு காலகட்டமாக மாதமாக இந்த செப்டம்பர் மாதம் அமையப்பெறுகிறது. இந்த செப்டம்பர் மாதத்தினுடைய கடைசி 20 நாட்களில் நடைபெறக்கூடிய கிரகநிலை மாற்றம், மகாலயபட்ச ஆரம்பம், சந்திர கிரகணம் இவற்றின் காரணமாகவும் கிரகநிலை கிரக மாற்றத்தின் அமைப்புகளாலும் கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோஸ்க்கு இப்போ நாம் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த காலகட்டத்தில் கன்னிராசி அன்பர்களே, இந்த செப்டம்பர் மாதத்தினுடைய கடைசி 20 நாட்களை பொறுத்த வரைக்கும் கிரக நிலைகளினுடைய அமைப்பு எப்படி இருக்குது அப்படின்னா, ராசியில் சுக்கிரன், கேது, ரணருண ரோகஸ்தானத்தில் சனி வக்ர நிலையிலையும், கலத்திரஸ்தானத்தில் ராகு, பாக்கியஸ்தானத்தில் குரு, தொழில் ஸ்தானத்தில் செவ்வாய், அயனசயன போகஸ்தானத்தில் சூரியன், புதன் அப்படின்னு வலம் வருகிறாங்க. கிரக மாற்றங்களை பொறுத்த வரைக்கும் 17ஆம் தேதி அயனசயன போகஸ்தானத்தில் இருந்து சூரியன் ராசிக்கு மாறுகிறாரு. 19ஆம் தேதி அயனசயன போகஸ்தானத்தில் இருந்து புதன் ராசிக்கு மாறுகிறாரு. அதே 19ஆம் தேதி ராசியில் இருந்த சுக்கிர பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாறுகிறாரு. இவ்வாறாக கிரகநிலை கிரக மாற்றங்கள் அடிப்படையில் பார்த்தோம் அப்படின்னா கன்னிராசிக்காரர்களுக்கு உழைப்பின உலகிற்கு பறைசாற்றக்கூடிய உங்களுக்கு நீங்கள் இந்த காலகட்டத்தை உங்களுடைய பதற்றத்தை குறைத்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அதிக அளவில் நீங்கள் பதட்டப்படுவீங்க. அனைத்து விஷயத்துலையுமே பதட்டம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதனால் ஓரளவுக்கு பதட்டத்தை குறைத்து கொண்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லதுங்க. இந்த மாதம் வீண் பிரச்சனையால் மனக்குழப்பங்கள் ஏற்படலாம். அதனால் கொஞ்சம் கவனமாகவும் இருக்க பாருங்க. தனபாக்கிய அதிபதி சுக்கிரன் தனஸ்தானத்தில் இருக்கிறாரு. இதனால பயணங்கள்ல இருந்து வந்த தடங்கல்கள் நீங்க பெறுங்க. 6ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால உடல் ஆரோக்கியத்திலையும் சற்று கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. எடுத்த காரியத்தை செய்து முடிக்கிறதுல தடைகளும் உங்களுக்கு ஏற்படலாம். அதே மாதிரி வழக்குகள் சம்பந்தமான விஷயங்கள்ல மிகுந்த எச்சரிக்கை அவசியமான ஒன்றுங்க. தொழில் ஸ்தானத்தை செவ்வாய் அலங்கரிக்கிறாரு. இதன் காரணமாக தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த வேகம் சற்று ஆரம்பிக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். பழைய பாக்கிகள் வசூலாகிறதுல இருந்த தடை தாமதமும் படிப்படியாக விலக்கவும் ஆரம்பிச்சிடுங்க. போட்டிகளை சமாளிக்கக்கூடிய திறமையும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உண்டாக பெறலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கூடுதல் பணிச்சுமை ஏற்படதான் செய்யும். சக ஊழியர்கள் மேலதிகாரிகளிடம் இருந்து வந்த மனக்கசப்பும் சற்று மாற செய்யும். குடும்பாதிபதி சுக்கிரன் ஆட்சி வீட்டில் இருக்கிறாரு. இதன் காரணமாக குடும்பத்தில் நிம்மதி அதிகரித்து காணப்படுங்க. உங்களுடைய கருத்துக்களுக்கு மதிப்பும் அதிகரித்து காணப்பட வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது. கணவன் மனைவிக்கு இடையில இருந்து வந்த மன லேசங்கள் மறைந்து ஒற்றுமை அதிகரித்து காணப்பட வாய்ப்பு இருக்கு. பிள்ளைகளிடம் பாசமும் அதிகரிக்குங்க. பெற்றோர்கள் உறவினர்களினுடைய அரவணைப்பு உங்களுக்கு கிடைத்தாலும் உறவினர்கள் மூலமா சில சஞ்சலங்கள் உருவாக தான் செய்யும். அதனால உறவினர்களிடத்துல பேசும்போதும் பழகும் போதும் நீங்கள் உங்களுடைய தனிப்பட்ட விஷயங்களை பகிர்ந்து கொள்ளும் போதும் கொஞ்சம் கவனமாக எச்சரிக்கையாக இருக்க பாருங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் பயணங்களில் எதிர்பாராத தடங்கல்கள் உண்டாகலாம். அதனால கொஞ்சம் யோசித்து செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு சாதகமான பலன்களை தரும். அதனால பெண்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் யோசிக்காம செய்ய வேண்டாம். தீர ஆலோசனை பண்ணுங்க, பல முறை யோசிங்க, அதுக்கப்புறம் ஒரு காரியங்களில் இறங்குங்க. அப்பதான் உங்களுக்கு அது சாதகமான நிலைகளை தரும். எடுத்தோம் கவிழ்த்தோம் அப்படின்னோ இல்லாட்டினா ஒரு அவசரத்துலேயோ அலட்சியத்துலேயோ ஒரு செயல்லையோ காரியத்திலேயோ பெண்கள் இறங்கக்கூடிய பட்சத்தில் அது உங்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்தலாம். அதில் இருக்கக்கூடிய நன்மை தீமைகளை நன்கு ஆராய்ந்து யோசனை செய்து சிந்தித்து நீங்கள் செயல்படக்கூடிய பட்சத்தில் அது உங்களுக்கு சாதகமான நிலையை ஏற்படுத்தும். அதே சமயம் கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் புதிய ஆர்டர்கள் விஷயமாக வெளியூர் செல்லவும் நேரிடலாம். பழைய பாக்கிகள் வசூலாகிறதுல வேகம் காண்பிப்பீங்க. புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்திட நினைக்கிறவங்க அதற்கான ஆலோசனைகளில் ஈடுபடுறது ரொம்ப நல்லது. அரசியல் துறையினருக்கு வேலையாக முக்கிய நபர்களை சந்திக்க வேண்டியும் இருக்கும். அதே மாதிரி கொடுத்த கடனை திருப்பி வாங்க முயற்சி பண்ணுவீங்க. வீண் வாக்குவாதங்களும் ஏற்படலாம். கவனமாக பேசுவது ரொம்ப ரொம்ப நல்லது. நண்பர்களிடம் முக்கிய விஷயங்களை ஆலோசனை செய்கிறதையும் அடுத்தவர் பற்றி பேசுறதையும் தவிர்ப்பது ரொம்ப நல்லதுங்க. மாணவர்களுக்கு கல்வியில எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்கிறதுல தடை ஏற்படலாம். அதனால கவனமா பாடங்களை படிப்பது ரொம்ப ரொம்ப அவசியங்க. சிலர் தொழில் நிமித்தமாக வெளியூர் அப்படி இல்லைன்னா நீண்ட தூர பயணங்கள் மேற்கொள்ள வேண்டிய நிலையும் உருவாகும். கலைஞர்கள் சீரான நிலையில இருப்பாங்க. அதிக சிரத்தை எடுத்தாதான் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கப்பெறுவீங்க. ஆனால் பண புழக்கம் கடந்த காலங்களை விட அதிகமாகவே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுடைய பராக்கிரமம் வெளிப்படக்கூடிய ஒரு காலகட்டங்க. செயலில் வேகம் பிறக்கும். அரசு சம்பந்தப்பட்ட காரியங்கள் நிறைவேறவும் ஆரம்பிக்கும். அரசியல்வாதிகள், அரசு பணியாளர்கள், நிர்வாகத்துறைகளை சேர்ந்தவங்க, மருத்துவர்கள், ரசாயன துறைகளில் இருக்கிறவங்க, விஞ்ஞானிகள் ஆகியோர் தங்களுடைய துறைகளில் பெருமளவில் வளர்ச்சிக்கான வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்குது. அதே மாதிரி நிலம், வீடு, மனை, வாகனம் போன்ற சொத்துக்கள் சேர்க்கையோ அப்படி இல்லைன்னா அவற்றால் ஆதாயமோ ஒரு சிலருக்கு கிடைக்க வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்குது. மாணவ மாணவிகள் தங்களுடைய திறமைக்குரிய வளர்ச்சியை காண்பாங்க. கலைத்துறையினரினுடைய எண்ணம் ஈடேற ஆரம்பிக்கும். சமுதாய நலப்பணியாளர்களுக்கு பாராட்டுக்களும் குவியும். வெளியூர் வெளிநாட்டு தொடர்புகள் ஆக்கம் உங்களுக்கு ஏற்படுத்தும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு சில கன்னிராசி அன்பர்களுக்கு வெளியூர் வெளிநாட்டு தொடர்பான விஷயங்கள் சாதகமாக முடிய கூடுதல் வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த நேரம் அப்படிங்கிறது பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு பெருமளவில் சவால்களை எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்குங்க. அதனால் கொஞ்சம் சிந்தித்து செயல்படுங்க. ஒரு முறைக்கு பல முறை யோசித்து நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் தான் உங்களுக்கு நன்மையை தரும். அப்படி இல்லைன்னா சின்ன சின்ன பிரச்சனைகளையும் நீங்கள் எதிர்கொள்ளவும் நேரிடலாம். ஒரு சிலருக்கு உருவாகக்கூடிய சிறு பிரச்சனை வெறும் பிரச்சனையாகவும் மாற வாய்ப்புகள் இருக்குது. அதனால் எந்த இடத்துல என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறதுலையும் நினைவில் கொள்வது அவசியம். யார்கிட்ட என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறதையும் நீங்கள் கொஞ்சம் மனசில் வச்சுக்கோங்க. எல்லார்கிட்டையும் அனைத்து விஷயத்தையும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். ரொம்ப நாள் பழக்கமாக இருந்தாலும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். சில விஷயங்களை மறைத்து பேசுகிறதும் நன்மையை தாங்க தரும். அப்படி இல்லைன்னா பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். அதனால் கொஞ்சம் உஷாராகவே இருக்க பாருங்க. அதே மாதிரி ஆன்மீகம் தொடர்பான விஷயங்களில் கூடுதல் கவனத்தை நீங்கள் செலுத்துவீங்க. ஆன்மீக நாட்டம் சற்று அதிகரித்து காணப்பட வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. இதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஆரோக்கிய விஷயத்துலேயும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதாவது உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்துலேயும் நீங்கள் கவனமாக இருக்கணும். வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள், முதியவர்கள், குழந்தைகள் இவர்களுடைய ஆரோக்கிய விஷயத்துலேயும் கொஞ்சம் அக்கறை காட்டுவது அவசியமாகிறது. அதே மாதிரி வண்டிகளில் பயணங்களை மேற்கொள்கிறீங்க, வாகனங்கள் இருக்கு இல்லையா, இருசக்கர வாகனங்களை பயணங்களை மேற்கொள்ளும் பொழுது கொஞ்சம் உஷாராக இருங்க. சாலை விதிகளை பின்பற்றி செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் நெருப்பு, கூர்மையான ஆயுதங்கள் இந்த மாதிரியான விஷயங்களை கையாளும் பொழுது கொஞ்சம் கவனமாக இருங்க. பணியாளர்கள் இயந்திரங்களை இயக்கும் போதும் கொஞ்சம் கூடுதல் கவனத்தை எடுப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். உத்தியோகஸ்தர்களுக்கு சக பணியாளர்கள் மத்தியில் சின்ன சின்ன விவாதங்கள் எழுந்தாலும் அது உடனே சரியாகிடும். அதனால் பெரிய அளவில் நீங்கள் கவலை கொள்ள தேவையில்லை. இருப்பினும் சக பணியாளர்கள் மத்தியில் விஷயங்களை பகிர்ந்து கொள்வது, உங்களுடைய அலுவலக ரகசியங்களோ அல்லது உங்களுடைய குடும்ப தனிப்பட்ட ரகசியங்களையோ நீங்கள் பகிர்ந்து கொள்வதை தவிர்த்து கொள்ளுங்க. இல்லைன்னா அதுவே கூட உங்களுக்கு பெரும் வினையாகவும் மாற வாய்ப்புகள் இருக்குது. எந்த ஒரு சூழ்நிலையிலையுமே யாரையுமே நம்ப வேண்டாம். யாரையாவது நம்பி நீங்கள் எந்த ஒரு காரியத்தில் இறங்கினாலும், எந்த ஒரு விஷயத்தை பகிர்ந்து கொண்டாலும் அது உங்களுக்கே பேராபத்தை விளைவிச்சிடும். சூழ்ச்சியால் உங்களை வீழ்த்த நிறைய பேர் காத்து கொண்டிருக்கிறாங்க. அந்த அந்நியர்கள் மத்தியில் நீங்கள் உஷாராக இருக்க வேண்டியது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. ஏன்னா இந்த காலம் சூழ்ச்சியால் உங்களை வீழ்த்த உங்களுக்கு நிறைய சதிகள் நடைபெறும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க, எச்சரிக்கையாக இருங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். எக்காரணத்தை கொண்டும் இதை மறந்து விடாதீர்கள் அப்படின்னு தான் சொல்லணும். உங்களுக்கு உரிய பரிகாரம், முடிந்த வரைக்கும் வெள்ளிக்கிழமைகளில் அம்மன் கோவிலுக்கு சென்று வாருங்க. அனைத்து சுபிக்ஷமும் உங்களுக்கு உருவாகும்.